வல்லக்கோட்டை முருகனுக்கு அரகரோகரா. ஆதி முதல் நாளில் என்றன் தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனி வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகம் எய்தாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாலவென்ற தீரநரி நாரநன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால அறிவீர் மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாக நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரத்தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பூவடிகள் சேர அன்பு தருவாயே. உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.